வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திங்கட்கிழமை மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி மாலை ஐந்து எட்டு வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தி ஆறு வரை பூராடம் நட்சத்திரம், பின் உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை பத்து முப்பத்தி ஆறு வரை சித்தயோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரம் ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வேலையாட்களிடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களால் உற்சாகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் யோகம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் உண்டாகும். கலை சார்ந்த பணிகளில் தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அரசு வழியான செயல்களில் தாமதம் உண்டாகும். வியாபார அலைச்சல்கள் உண்டாகும். அலுவலகத்தில் உழைப்பிற்கேற்ற மதிப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சஞ்சலங்கள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபார நெருக்கடிகள் குறையும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். வாகனம் மாற்றம் எண்ணம் குறித்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபார விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைய நாள் சிந்தனை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வியாபார பணிகளில் மெதுவாக நடைபெறும். இன்றைய நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கருத்துக்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ரெண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு உறவினர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். வியாபார விருத்திக்கான சூழல் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த வரவுகள் குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு பணிபுரியும் இடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அரசு சார்ந்த செயல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மனை சார்ந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம்.
இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.